படைத்த ரப்புல் ஆலமீனிடத்திலே உங்கள் மனக்குறைகளை கொட்டும் போது நடவாதா என்ன? மனிதனிடத்திலே இவ்வளவு விஷயங்களை கொட்டுகிறீர்கள். நான் இப்படி செய்தேன், அப்படி செய்தேன், என் மனைவி இப்படி இருக்கிறாள், என் மகன் எப்படி இருக்கிறான், என் சூழ்நிலைகள் இப்படி இருக்கின்றன, எனக்கு இப்படி இப்படி இப்படிலாம் ஸ்ட்ரெஸ் இருக்கிறது என்றெல்லாம் கொட்டக்கூடிய நீங்கள் அதே படைத்தவனை நீங்கள் தேர்ந்தெடுத்தால், படைத்தவனிடத்தில் உங்கள் அனைத்து அழுத்தங்களையும் கொட்டினால், நீங்கள் செய்த பாவங்களை கொட்டினால், அவன் உங்களுடைய மனதில் உள்ள பாரத்தை இன்ஷா அல்லாஹ் பெரும் அளவுக்கு லேசாக்கக்கூடும் சகோதரர்களே. அதனால இஸ்திக்ஃபார் என்பது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அழுது முடிச்ச உடனே அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிருவான்ற அந்த ஒரு கேட்டகரியில் ஒதுக்க முடியாது. ஒரு மனிதனின் உள்ளத்தில் அறுத்து கொண்டிருக்கக்கூடிய நான் இந்த பாவம் செய்தேன் பாவம் செய்தேன் என்ற இந்த மன அழுத்தத்தை படைத்தவனிடத்தில் நீங்கள் கண்ணீரோடு கொட்டும் போது நிச்சயமாக அந்த மனபாரம் உங்களை விட்டு தீரக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை ரொம்ப அழகான முறையில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஈடுபடுவதற்கும் இந்த இஸ்திக்ஃபார், இந்த பாவ மன்னிப்பு காரணமாக அமைகிறது சகோதரர்களே, காரணமாக அமைகிறது. இதுக்கு மனப்பகுப்பு சிகிச்சை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெரிய பாவம் நிகழ்ந்தால்தான் பாவ மன்னிப்பு கோர வேண்டும் என்று தப்பாக விளங்கிவிடக்கூடாது. நான் என்ன விபச்சாரமா பண்ணேன், நான் என்ன குடிக்கவா செஞ்சேன் அப்படின்னு சொல்லி, அப்படி அல்ல. சின்ன சின்ன பாவங்கள் கூட பெரும் விபரீதத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது சகோதரர்களே. சாதாரணமாக பிறரை நையாண்டி செய்வது, எள்ளி நகையாடுவது, நமட்டு சிரிப்பு சிரிப்பது, தீயோரை பாராட்டுவது, பஸ்களில் பயணிக்கும் போது எச்சில் துப்பி பின்னால் இருப்போருக்கு இலவசமாக பன்னீர் தெளிப்பது, மழைக்காலத்தில் வாகனங்களில் பயணிக்கும் போது பிறர் மீது சேற்றை வாரி இறைப்பது, இதெல்லாம் நாம தெரியாம செய்யக்கூடிய தவறுகள், சின்ன சின்ன தவறுகள் தான். பிறர் மனம் நோகும்படி பேசுவது, மக்கள் நடமாடும் சாலைகளில் ஒருவரை கைத்தட்டி அழைத்து பலருக்கு தொல்லை கொடுப்பது, இதெல்லாம் சின்ன சின்ன பாவங்கள் போல தோற்றம் அளித்தாலும் ஆனால் பெரும் விபரீதமாக அவைகள் ஆவதற்கும் காரணமாக அமைகிறது சகோதரர்களே. சும்மா ஒரு சாம்பிளுக்காக நான் உங்களுக்கு சொன்னேன். ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வாங்க, நீங்கள் சில பாவ செயல்களை புரிகிறீர்கள், அவை உங்கள் பார்வையில வேணா முடிய விட ரொம்ப மெலிதாக தோன்றுகின்றன, அவற்றை நாங்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் பெரிய மலை அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அவங்க தான் கடைசி சஹாபி, சஹாபாக்கள்ல கடைசியானவர். அந்த சஹாபி சொல்றாங்க, இப்புள்ள காலகட்டத்தில் வாழக்கூடிய மக்களே, நீங்கள் பாவங்களை முடியை விட மெலிதாக கருதுகிறீர்கள், ஆனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பின்னி பிணைந்திருந்த அந்த காலகட்டத்தில் ஒரு மெலிதான பாவத்தை கூட மலையளவுக்கு நாங்கள் என்ன செய்தோம், உணர்ந்தோம். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், உனக்கு சிறு பாவத்துக்கும் பெரும் பாவத்துக்கும் உனக்கு ஒரு சாம்பிள் சொல்றேன் பாருன்னு சொல்லிட்டு ஒரு செங்கலை என்ன செய்வாங்க, எடுக்க சொல்வாங்க. செங்கல்ல நீ தொடர்படியாக தண்ணீரை சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா செங்கல்ல வந்து இப்படி ஊத்துற, இப்படி ஊத்துக்கிட்டே இருந்தேன்னு சொன்னா தொடர்ந்து நீ ஊத்திக்கிட்டே இருக்கும்போது, சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா நீ ஊத்தி கொண்டே இருக்கும்போது சில பல நாட்கள் கழித்த அந்த செங்கலை நீ பார்த்தியானால் அந்த செங்கலில் பெரும் பள்ளம் உருவாகி இருக்கும். அந்த செங்கலில் பெரும் பள்ளம் உருவாகிருக்கும். நீ தடார்னு தண்ணீர் அந்த செங்கல் மேல ஊத்தினா அந்த செங்கலுக்கு ஒண்ணுமே ஆகாது, அப்படியே கல்லு மாதிரி அப்படி இருக்கும், ஒரு துளி கூட கரையாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீ ஊத்தும் போது பெரும் பள்ளம் ஏற்படும். அதே போலத்தான் சிறு பாவம் சிறு பாவம் சிறு பாவம், சாதாரண பாவம் தானே, சாதாரண பாவம் தானே, சாதாரண பாவம் தானே, மக்ரூஹு தானே, மக்ரூஹு தானே என்று நீ கணிக்கக்கூடிய அந்த கணிப்பு பெரும் பாவத்திற்கு அது வழிவகை செய்யும் என்பதை ஹசரத் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள். பாவத்திற்காக பச்சாதாபப்படுவது, பாவத்திற்காக அழுவது. சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ், அழுபவனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பெரும் பெருமதி. பெருமனை இஸ்திக்ஃபார் அப்படின்னு சொல்லி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அப்படின்னு சொல்றதோட மட்டும் நிறுத்திடக்கூடாது. நாம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் அழுவதை பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். தனிமையில், பப்ளிக்கில் நமக்கு சீக்கிரத்தில் அழுக வராது. பப்ளிக்கில் அழுதாலும் நமக்கு ஒரு மாதிரியா இருக்குன்ற பட்சத்தில் அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். தஹஜ்ஜத் என்ற வாய்ப்பு. இரவு நேரத்தில் எல்லோரும் தூங்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் விழித்திருந்து வணங்கக்கூடிய அந்த வணக்கத்தை அல்லாஹ் ரசிக்கிறான். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஃபர்லுக்கு பிறகு, ஐங்கால தொழுகைக்கு பிறகு அல்லாஹ் ரொம்ப விரும்பி பார்ப்பது, விரும்பி நேசிப்பது தஹஜ்ஜத் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அந்த தஹஜ்ஜத்தில் உங்களுடைய வேதனைகளை கொட்டுவதற்கு சிறந்த வாய்ப்பு, சிறந்த வாய்ப்பு. இதே கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், தஹஜ்ஜத்துடைய பழக்கம் எவனுக்கு இருக்கிறதோ உணர்ந்து கொள்ளட்டும், அவன் மௌத்தாகின்ற நேரத்தில் அவன் அல்லாஹ்வின் வழியாகவே மௌத்தாகிறான். தஹஜ்ஜத்துடைய பழக்கம் அவ்வளோ பெரிய சிறப்பிற்குரியது சகோதரர்களே. பாவங்களை அல்லாஹ், நீங்கள் தொடர்ந்து தஹஜ்ஜத்தை தொழுது தொழுது அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னாலே போதும், சில நேரத்தில் பெரும் பாவங்கள் கூட அந்த தஹஜ்ஜத்தை அழிக்கக்கூடிய சக்தி படைத்தது அந்த தஹஜ்ஜத் தொழுகை, இரவு நேர தொழுகை. ஏனென்றால் அதில் பெரும் தியாகம் ஒளிந்திருக்கிறது. எல்லோரும் தூங்கி ஆசுவாசப்படுத்தும் போது, எல்லோரும் தூங்கி நிம்மதியோடு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருவன் மட்டும் நிம்மதி இழந்து போய் தன்னை படைத்தவனை கூப்பிடக்கூடிய அந்த நேரம் சாதாரணப்பட்ட நேரமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வரப்பக ஃபகப்பிர் வசியாபக ஃபதஹிர் வர்ருஜ்ஸ ஃபஹ்ஜுர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில சிறப்பு பெயர்களை அல்லாஹ் சூட்டுவான். அதில் ஒன்று யா அய்யுஹல் முஸம்மில், முஸம்மிலே, முத்தஸ்ஸிரே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்வான். அதில் சொல்வான், யா அய்யுஹல் முஸம்மிலு குமில் லைல இல்லா கலீலா, கொஞ்சமா இரவு நேரத்தில் தொழு அப்படின்னு சொல்லி சொல்லுவான், எழுந்து நில்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
யா அய்யுஹல் முஸம்மிலு குமில் லைல இல்லா கலீலா. கொஞ்சமா இரவு நேரத்தில் எல்லா நேரமும் தூங்கிட்டு போயிடாம கொஞ்ச நேரம் மட்டும் தஹஜ்ஜத்துக்காக நபியே நீர் எழுந்திருப்பீராக என்று சொல்வார். எவ்வளவு பெரிய வெற்றிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்தில் பெற்றார்கள் தெரியுமா? அப்ப பாவ மன்னிப்பு தேடுவதற்கு உகந்த நேரம் என்று அழகான முறையில எல்லா உலமாக்களும் பரிந்துரைப்பது தஹஜ்ஜத்துடைய நேரம் தான். அந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அந்த நேரத்தில் சிந்தனை தடுமாற்றம் இருக்காது. அந்த நேரத்தில் பலதரப்பட்ட எண்ணங்கள் உங்கள் மனதில் உட்புகாது. அல்லாவும் நீங்களும் என்ற அந்த ஒரு அழகான ஒரு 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 அழகான ஒரு நிகழ்ச்சி அந்த நேரத்தில் ஏற்படும் சகோதரர்களே, அந்த நேரத்தில் ஏற்படும். அதற்கு பிறகு என்று பார்த்தீர்களேயானால் இந்த பாவத்தை போக்குவதற்கு அல்லாஹ் தந்த பெரும் ஆயுதம் சதகா. பாவ மன்னிப்பினுடைய இன்னொரு முகம் சதகா. அல்லாஹ்வின் உள்ளத்தை நீங்கள் குளிர வைக்க விரும்பினால் சதகா செய்யுங்கள். உங்கள் பயணம் இனிமையாக அமைவதற்கு சதகா செய்யுங்கள். வாழ்க்கையின் துணையை நீங்கள் கரம் பிடிக்கும் போது இந்த மனைவி எனக்கு நல்லவளாக, எனக்கு உகந்தவளாக அமைய வேண்டும் என்றால் முதன் முதலாக மணமகன் சதக்கா செய். ஒரு காரியம் நல்லபடியாக எனக்கு நடக்க வேண்டுமே என்று அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மன்றாடக்கூடிய நேரத்தில் வெறும் மன்றாட்டத்தோடு மட்டும் சுருக்கி கொள்ளாமல் ஏதாவது ஏழை எளிய பாலைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, சதக்கா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏனென்றால் சதக்கா எப்படிப்பட்ட மகோன்னதமானது என்றால் சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ், சிர்ரு சதக்கா, ரொம்ப ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் எவருக்கும் தெரியாமல் தான் செய்தது தன் அடுத்த கைக்கே தெரியாமல் சொல்லுவாங்க இல்லையா, இந்த வலது கைக்கு செய்யறது இடது கைக்கு தெரியாதுன்ற மாதிரி, அந்த மாதிரி சதக்கா செய்யக்கூடிய நபருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிக பெரும் வரம், மிக பெரும் நேமத் என்னவெனில் சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் கோபம் அவன் விஷயத்தில் இருந்தால் அந்த கோபத்தை அணைக்கக்கூடிய சக்தி படைத்தது இந்த சதக்கா என்று சொன்னார்கள். பாவ மன்னிப்பு விரும்பினா அழுததோடு தொழுததோடு மட்டும் நின்று விடுவதல்ல, அழுதும் தொழுதும் மட்டும் நின்று விடுவதல்ல. சதக்கா யாருக்கும் தெரியாத சதக்கா, பிரபலியத்தை விரும்பாத சதக்கா, மஷூரை விரும்பாத சதக்கா, விளம்பரத்தை விரும்பாத சதக்கா, தான் செய்தோம் தான் செய்கின்றோம் என்பதை யாருக்கும் தெரியப்படுத்தாமல் செய்யக்கூடிய உன்னதமிக்க சதக்கா, தர்மத்தின் ஒரு மிகச்சிறந்த தர்மம். அடுத்த பாவ மன்னிப்பின் இன்னொரு முகம் சகோதரர்களே, இன்னொரு முகம்.
அதற்கடுத்து வார்த்தைகள். வெறுமென்ன நான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் மட்டும் போதுமல்ல. எனது நபிமார்கள், எனக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்கள் எனக்கு கற்றுத்தந்த அற்புதமான தௌபாவின் வார்த்தைகளை நான் சொல்லி உச்சாடனம் செய்து நான் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவது. பேசும்போது சாரி சாரி என்று சொல்கிறோமா இல்லையா? ஒரு மனிதனுக்கு ஏதாவது தீங்கிழைத்து விட்டால் சாரிங்க சாரிங்க, நான் மேலே தெரியாம பட்டுருச்சு, தெரியாம பட்டுருச்சு, தெரியாம பட்டுருச்சு, இந்த வார்த்தையில் அவன் உதிர்ந்து விடுகிறான், உருகி விடுகிறானா இல்லையா? இந்த வார்த்தையில் அடிக்க வருவான், என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லி அடிக்க வருவான். Sorry sir, sorry sir, sorry sir, மன்னிச்சுக்கிறங்க sir, நான் தெரியாம பண்ணிட்டேன்ற இந்த வார்த்தையில் மனிதனே மகுடிக்கு பாம்பு கட்டுப்படுவது போல கட்டுப்படும் போது உங்கள் இறைவனை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு மிக பெரும் ஆயுதத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்தான். அதுதான் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இதற்கும் நான் ஆரம்பத்தில் பயானின் ஆரம்பத்தில் சொன்ன அந்த நைனவா நகரத்து மக்களுக்கும் ஒரு பெரிய லிங்க் இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் யூனுஸ் நபியினுடைய வார்த்தையை நாங்கள் கேட்கவில்லையே என்று மன்னிப்பு கேட்டார்கள். ஆனால் அந்த யூனுஸையே சொல்ல வைத்த ரப்புல் ஆலமீன் ஹஸரத் யூனுஸை எப்படி சொல்ல வைத்தான்? கலிப, அல்லாஹ்வின் மீது அவர் கோபித்தார். நான் அழிக்க வேண்டும் என்று சொல்ல நீ அழிக்காமல் இருப்பதா? அவருக்கு தெரியாது படைத்தவனின் கருணை எந்த அளவுக்கு விசாலமானது என்பதை அவர் அந்த நேரத்தில் உணரவில்லை. நான் அழிக்க வேண்டும் என்று சொல்ல, நான் ஒரு நபியாக இருக்க, உனக்காக நான் பாடுபட, அந்த நைனவா நகரத்து மக்களை நீ அழிக்காமல் விட்டு விடுவதா என்று படைத்தவனையே கோபித்துக் கொண்டு அவர் சென்றார். உங்களுக்கு தெரியும், கடலில் ஒரு பெரும் சூறாவளிக்கு ஆளாகி கடைசியில் நான் தான் அந்த குற்றவாளி என்று அவர் கடலில் குதித்தது தெரியும். அந்த கடலில் குதிக்கப்பட்டவரை, கடலில் குதித்தவரை அந்த கருணையாளன் காப்பாற்றுகிறார். ஒரு மீன் அவரை விழுங்கிக் கொள்கிறது. சாதாரணமாக மீனின் வாய்க்குள் ஒருவன் செல்லும் போது என்ன மாதிரி சிதிலமடைவான், என்ன மாதிரி சின்ன பின்னமாவான். அதுல ஒண்ணு கூட நடக்கல. ஏன்னா அவங்களுக்கு உணர வைக்கணும், அல்லாஹ்வின் கருணையை உணர வைக்க வேண்டும். படைத்தவன் மனிதர்கள் மீது காட்டக்கூடிய அந்த கழிவிரக்கத்தினுடைய அந்த ஆழத்தை அவருக்கு உணர வைக்க வேண்டும் என்று ரபுல் ஆலமீன் எண்ணினான். ஆகவே மீனின் வயிற்றுக்குள் கிட்டத்தட்ட 40 நாட்கள் இருந்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எந்த ஜீரண உறுப்பும் ஜீரண வேலையை செய்யவில்லை.
மூச்சு அடைக்கவில்லை, அவர் உடலில் எந்த விதமான ரசாயன மாற்றமும் ஏற்படவில்லை. அவருக்கு அல்லாஹ் உதிப்பாக்கிய பாவ மன்னிப்பின் வார்த்தை எல்லா மக்களும் சொல்வதற்கு அல்லாஹ் பணிக்கிறான் இந்த வார்த்தையை. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லி தந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஆலிமீன். அதனுடைய அர்த்தத்தை எடுத்து பாருங்கள், உருகி போவீர்கள். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர இறைவனே இல்லை ரப்பே. அவர் கேட்கிறார், மக்களை வெறுத்து, உன்னை வெறுத்து, ஊரை வெறுத்து, உலகத்தை வெறுத்து நான் சென்று ஒரு பாவியாக நான் செல்கின்ற நேரத்தில் என்னையும் ரட்சித்த என் இறைவா, உன்னை தவிர இறைவனே இல்லை. சுப்ஹானக, நீ பரிசுத்தமாகிவிட்டாய். இன்னி குன்து மினல் லாலிமீன், நான் அநீதம் செய்து விட்டேன் ரப்பே. அந்த மக்களை அழிக்கச் சொல்லி உனக்கு அநீதம் செய்தேன். என்னை அரவணைத்து பாதுகாக்கக்கூடிய தாயுள்ளம் படைத்த உன்னையே நான் என்ன செய்தேன், வெறுத்து ஒதுக்கி நான் செத்து போகிறேன் என்று நான் சென்றேன். அப்படிப்பட்ட என்னையும் ஒரு நபி என்று, ஒரு நபியாக இருக்கக்கூடியவருக்கு சின்ன சின்ன பாவம் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தும் கூட என்னை அரவணைத்து என் நுபுவத்தை பிடுங்காமல் என் உயிரை காப்பாற்றி எனக்கு உயிர் பிச்சை அளித்த ரப்பே, இன்னி குன்து மினல் லாலிமீன், நான் அநீதம் செய்து விட்டேன், அநியாயக்காரர்களில் ஒருவனாக நான் ஆகிவிட்டேன் என்ற இந்த பிரார்த்தனை அரிசை தொடுகிறது. அந்த அரிசியிலிருந்து கருணை பிரவாகம் எடுக்கிறது, அந்த நபியை காப்பாற்றுகிறது. பெரிய வரலாறு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லக்கூடிய அந்த ஆயத்திற்கு தஃசீருடைய உலமாக்கள் அழகாக விரிவுரை செய்கின்றனர்.